ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதாவது SGT மற்றும் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதி ரிசல்ட் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஆசிரியர்கள். இது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வேக்கன்சி வந்து சொல்லிட்டாங்க எஸ்ஜிடிக்கும் பிடி பிஆர்டிக்கும். அதை தவிர இருக்கக்கூடிய பணி நியமனங்கள் என்ன அப்படிங்கிறது தான். என்ன பண்ணுவாங்க அந்த பணி நியமனங்களை அப்படிங்கிற ஒரு தகவல் தான். எஸ்ஜிடி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு பணி பணி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு வைத்து அதே போல் உங்களுக்கு ரிசல்ட் விட்டு ஃபைனல் ஆன்சருக்கையும் வெளியிட்டாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிடி அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் சப்ஜெக்ட் வாரியாக வெளியிட்டாங்க. நெக்ஸ்ட் அதுக்கான கவுன்சிலிங் நடந்து அடுத்து பணி நியமனம் நடக்க போகுது. அதில் ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியிடங்களுக்கான வழக்கு போனதுனால அவங்களுக்கு போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் இதுக்கான கவுன்சிலிங் தொடரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீதம் இருக்கக்கூடிய SGT, பிடி மற்றும் பிஜிடி போன்ற பணியிடங்கள் இவைகளுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடரும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க. ஐ மீன் அது வந்து டிஆர்பியில் சொல்லலை, பொதுவாகவே அரசு பணியிடங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பணியிடங்கள் வந்து தற்காலிக பணியிடங்களாக தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனமாகவே தொடரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கிறது. இந்த தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கிட மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.